இருக்கா? அனைவருக்கும் காலை வணக்க உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையில் உறவுகளே. செவ்வாய்க்கிழமைனாலே நான் முருங்கைக்கீரை கடையில் கண்டிப்பாக போட்டுருவேன். ஏன்னா அது வந்து கவுச்ச நான்வெஜ் இல்லை இல்லையா, அதனால வந்து முருங்கைக்கீரை கடையில் சோறு வடிச்சாச்சு உறவுகளே. சோறு வடிச்சிட்டாங்க பாருங்க, சோறு வடிச்சிட்டேன். முருங்கைக்கீரை கடையில் வந்து பச்சை பச்சை மிளகாய் மல்லாட்டை பயிர் போட்டு தான் உறவுகளே இன்னைக்கு நான் முருங்கைக்கீரை கடையில். தொட்டுக்க வந்து இன்னும் செய்யல, இனிமேல் தான் வந்து பசங்களுக்கு மட்டுமாவது ஒரு முட்டை வறுத்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு நமக்கு எதா இருந்தாலும் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதனால வந்து பசங்களுக்கு மட்டும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் முட்டை வறுத்து கொடுத்துட்டு அதோட சாப்பாடு முடிச்சுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. கொல்லைக்கு போகணும் உறவுகளே. வேலை நேற்று நைட்டு சொட்டு மருந்து போட்டு மணி ஒன்பது ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. கோழி குஞ்சுக்கு சொட்டு மருந்து போட்டு வீட்டுக்கு வரத்துக்கு மணி ஒன்பது ஆயிடுச்சு. காலைல ஏந்திருக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டு கிப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு மணி பத்தரை ஆயிடுச்சு. பத்து பதினொன்று இப்படி இருக்கும் உறவுகளே நேற்று. அதனால இன்னைக்கு காலையில லேட்டாக ஏஞ்சோம். என்னத்த வேணும்? ஓ தெரிச்சுக்கிட்டு ஏண்டி கட் பண்ணாத.
ம் ம்.
நேற்றுக்கு மணி பத்து பதினொன்று ஆயிடுச்சு உறவுகளை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு. பத்து பத் ஒம்போதோ பத்தோ தெரியல. நேற்றுக்கு சொட்டு மருந்து போட்டுறதுக்குள்ளேயே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நான் சாயங்காலம் அம்மா வீட்டுக்கு போறேன். அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து உம் பெரிய ஐயன்ற சாமிக்கு வந்து பொங்க வைக்கிறாங்க உறவுகளே. அதுக்காக நானும் அக்கா நானும் அக்கா ஆயா எல்லாமே என் தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லாமே நாங்க போறோம். பாப்பா எல்லாமே கும் எல்லாம் ஜா கும்பலா போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு போறோம். இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் பஸ்ஸில் தான் உறவுகளே கிளம்பலான்ட்டு இருக்கேன். வண்டி ஒன்றும் சரியில்லை. வண்டி எப்போ பார்த்தாலும் மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் வச்சிருக்க வண்டி வந்து ஸ்கூட்டி. அதனால பஸ்ஸில் தான் உறவுகளே போறேன். பஸ்ஸில் போயிட்டு சாமி கும்பிட்டு நாளைக்கு தான், நாளைக்கு இல்லை நாளைக்கு ஃபுல் டே. நாளைக்கு எப்போ சாமி கும்பிட்றாங்கன்னு தெரியல. நாளைக்கு வர முடிஞ்சா நாளைக்கு சாயங்காலமே வந்துருவேன். இல்லைன்னா நாளன்னைக்கு தான் உறவுகளே வருவேன் நான். நாளன்னைக்கு தான். அவ்வளோதான், பசுமையான முருங்கைக்கீரை கடையில் ரெடி. பார்க்கக்குள்ளே சாப்பிடணும் மாதிரி இருக்கு. முட்டை அம்மா பிரிச்சுல இருந்து நாலு அஞ்சு முட்டை எடுத்துருவா, வறுத்து கொடுக்குறேன்.
எடுத்துருவாம அம்முக்குட்டி. கொல்லைக்கு வர கிளம்பணும் உறவுகளே. தொட்டுக்கு செய்ய லேட் ஆயிடுச்சு. அதனால தான் முட்டை இருந்ததா வறுத்து பசங்களுக்கு கொடுத்தா, தம்பி இப்போ சின்னவன் ஸ்கூலுக்கு போயிட்டான், தம்பி பெரிய தம்பி காலேஜ் கிளம்பிட்டு இருக்கான். அதான் அவனுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்தா அவன் சாப்பிட்டுட்டு போகணும். நாட்டுக்கோழி முட்டை வந்து அப்படியே அந்த கரு அப்படியே இருக்கு உறவுகளே, கலங்கவே மாட்டேங்குது. இப்போ எதுக்கு பண்ணாதேட்ட அலையிறீங்க? சி.
அம்மு வா சாப்பிடு வா. ஏய் சீ சாப்பிடு வா. அவ்வளோதான் உறவுகளே, முட்டை வறுத்தாச்சு. இப்படி தான் உறவுகளே நான் சிம்பிளாக வறுத்துப்பேன் முட்டை. சோறு வடிச்சாச்சு, முருங்கீரை. அடுத்தது வந்து இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்சு சாம்பார், முருங்கை கத்திரிக்காய் முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சேன்னு சொன்னீங்களா, அது இருக்குது. பழைய சாம்பாருக்கும் சோறுக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க உறவுகளை சாப்பிட்லாம். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அம்மா வா வா சாப்பிடு.